Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் பேக் டு பேக் ரெண்டு அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ரஜினி சார் அவருடைய சுயசரிதையை எழுதுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. வெகு விரைவிலே இதற்கான வேலைகளை அவர் துவங்குவார் அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ஓடின்னு இருக்கு. ரஜினி சார் இப்போ கூலி படத்தோட ஷூட்டிங்ல ரொம்ப பிஸியாக இருக்கார், நம்ம எல்லாருக்குமே தெரியுமா. அடுத்து ஜெயிலர் செகண்ட் பார்ட் நடிக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ எல்லாருமே பேசினுக்கோம். இந்த ரெண்டு படங்களையும் முடிச்சுட்டு ரஜினி சார் நடுவில் வந்து ஒரு குட்டி பிரேக் எடுத்துப்பாரு. அப்போ ரஜினி சார் அவருடைய ஆட்டோபயோகிராஃபி புக்கை எழுதுவாரு அப்படின்ற மாதிரி சில தகவல்கள் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால ரொம்ப வைரலாக போயின்னு இருக்கு. இது ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் இதற்கான வேலைகளால் இறங்கி இருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா இதற்கான பணிகளை வந்து துவங்கியிருக்காரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அதற்கான அந்த முழுமையடைதல் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அதை வந்து ஃபுல்லாக அந்த புக்கை எழுதி முடிக்கணும் அப்படின்றதுல ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா இறங்குவார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் இது வரைக்குமே ரஜினி சாரோட தரப்புலேருந்து இதை வந்து யாருமே உறுதிப்படுத்தலை. ஆனால் இன்னொரு பக்கமும் ஒரு நியூஸ் என்ன போகுது, இல்லை ரஜினி சார் இதெல்லாம் எழுதுறதுக்கெல்லாம் டைம் இல்லை, அடுத்தது ஜெயிலர் செகண்ட் பார்ட் முடிச்சுட்டு அடுத்தது மணிரத்னத்தை கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கூட்டணி அமைக்க போறாரு. இன்னொரு பக்கம் மாரி செல்வராஜ் கிட்டே ஒரு பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்காரு. இவங்க ரெண்டு பேர்ல யாரையா ஒருத்தவங்களை தான் அவர் சூஸ் பண்ணி அடுத்த படம் நடிக்க போயிடுவாரு அப்படின்ற மாதிரி சில தகவலும் வந்துன்னு இருக்கு. மாரி செல்வராஜ் கூட அவர் நடிச்சாருன்னா அது எப்படி இருக்குன்றது நமக்கு சீரியஸாவே நமக்கு வந்து அது புரியல. ஏன்னா ஏற்கனவே வேட்டையன் படமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கண்டென்ட் ஓரியன்டான ஒரு படம் தான். அந்த மாதிரி சப்ஜெக்ட் தான் ரஜினி சார் நடிச்சாரு. ரஜினி சார் எப்போதுமே மாசா பார்க்கறதுக்கு தான் நம்ம எல்லாருமே விரும்புவோம். அவர் கிளாஸா காட்டுறதுக்கு டேரக்டர் ஓகேனாலும் ரசிகர்கள் வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. வேட்டையனே பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்க நடுவில் கொஞ்சம் மாசான எலமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் ரஜினி சாருக்காகவே அவர் வச்ச மாதிரி சில காட்சிகள்லாம் இருக்கும். அதனால தான் அது ஓரளவுக்காவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிட்டோம். ஓகே, இது வந்து முழுக்க முழுக்க இது வந்து சப்ஜெக்ட் ஓரியன்ட் கதைனாலும் ரஜினி சாரோட அந்த இதை வந்து அவருக்கு எடுக்கல அப்படின்ற மாதிரி நம்ம ஒத்துக்கிட்டோம். ஆனால் மாரி செல்வராஜெல்லாம் எப்படி எடுப்பாருன்றது நமக்கு சீரியஸாகவே தெரியல. இன்னொரு பக்கம் மணிரத்னத்துக்கிட்ட தீவிரமான ஒரு முயற்சிகள் இறங்கின்னு இருக்காங்க, பேசினிருக்காங்க. அதில் வந்து ஏ ரஹ்மான் அவர்களோட கூட்டணியில அவர் வந்து இந்த படம் வந்து பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் போயிருக்கு. இது வந்து தளபதி செகண்ட் பார்ட்டா இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இப்பயே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்பெல்லாம் வந்து அந்த செகண்ட் பார்ட் தேர்ட் பார்ட்னு சொல்லிட்டு அந்த சீக்வல் தான் ட்ரெண்டிங்காக போயிருக்கனால இது அநேகமாக தளபதி செகண்ட் பார்ட்டா இருந்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க அப்படின்ற மாதிரி இப்பவே எல்லாருமே அங்கங்க பார்த்தீங்கன்னா இதை வந்து கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க ஆன்லைன் சோஷியல் மீடியால. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.